இஸ்ரேலுக்குள் தரை வழியாக புகுந்து ஏமன் படைகள் தாக்குதல் நடத்துவது போன்ற ஒரு வீடியோ வெளியாகி பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அது சம்பந்தமாக இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஏமன் படைகள், அதாவது ஏமன் நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஹவுதி படைகள் தொடர்ச்சியாக கடந்த பத்து மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய கப்பல்களை தாக்கிட்டு வராங்க. அது எல்லாருக்குமே தெரியும். இந்த சூழ்நிலையில் கடந்த வியாழக்கிழமை ஏமன் மக்களுக்கு தொலைக்காட்சியில் உரையாற்றி அந்த நாட்டினுடைய தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுத்தி அவங்க என்ன சொல்றாருன்னா, அதாவது தொடர்ந்து நாங்கள் தண்ணீரில் எப்படி எதிரிகளுக்கு அதிர்ச்சி அளித்தோமோ அதே போல் தரையிலும் நாங்கள் விரைவில் அதிர்ச்சி அளிப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்தாரு. தரை வழியாக சென்று இஸ்ரேலை தாக்கக்கூடிய ஒரு திட்டம் இருப்பதாக அவர் வந்து சொல்லியிருந்தாரு. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா ஏமன் படைகள் ஒரு வீடியோவை அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் என்ன காட்சிகள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒரு சுரங்கத்திற்குள்ள அவங்க வந்து அமர்ந்து இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்துவது நடத்துவதற்கு திட்டமிடுவது போன்ற அந்த காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. அதற்கு பிறகு அவர்கள் வந்து பல நூற்றுக்கணக்கான இராணுவ வாகனங்களில் அவங்க வந்து தரை வழியாக செல்வது போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. அதற்கு பிறகு இஸ்ரேலுடைய எல்லையில் இஸ்ரேலுடைய அந்த எல்லை சுவர்களை தகர்த்து கொண்டு உள்ளே புகுந்து தாக்குதல் நடத்துவது போன்ற காட்சிகளும் அந்த வீடியோக்கள் இடம்பெற்றிருக்கு. இது வந்து ஒரு ப்ரொபகண்டா வீடியோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது எதிரிகளை அச்சப்படுத்துவதற்கு நாங்கள் வந்து தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுவதற்காக இப்படிப்பட்ட வீடியோக்களை பல நாடுகளுடைய இராணுவங்கள் வெளியிடுவாங்க. குறிப்பாக சீனா, வடகொரியா, இஸ்ரேல் நா இஸ்ரேலை கூட அதை வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போல் லெபனான், ஹிஸ்புல்லா அமைப்பு இது மாதிரியான வீடியோக்களை வெளியிட்டிருக்காங்க. ஹமாஸும் வெளியிட்டிருக்கிறாங்க. அது மாதிரியான ஒரு ப்ரொபகண்டா வீடியோவை ஹேமன் ஹவுதி படைகள் தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுடைய தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுத்தி அவருடைய உத்தரவுக்காக காத்திருக்கிறோம், எங்கள்கிட்ட வந்து திட்டம் ரொம்ப தயாராக இருக்குது, அவர் உத்தரவிட்டால் நாங்கள் தாக்குதல் நடத்திடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நடைமுறையில் இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதாவது அரபு நாடுகள் தங்கள் எல்லைகளை திறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அரபு நாடுகள் எல்லைகளை திறக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏமனிலிருந்து சவுதி அரேபியா தான் எல்லைகளை திறக்கணும். சவுதி அரேபியா எல்லை வழியாக அவர்கள் நினைச்சாங்கன்னா அப்படின்னா இஸ்ரேலுக்கு அவங்க தரை வழியாக செல்ல முடியும். அதே போல் ஐக்கிய அரபு அமீரகம் வழியாக அவர்கள் தரை வழியாக இஸ்ரேலுக்கு செல்ல முடியும் என்று சொல்லப்படுது. குறிப்பாக சவுதி அரேபியா தான் ஒரு கேட்டாக வந்து இருக்கு. அதற்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா எகிப்து, அதே போல் ஜோர்டான், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெபனான், சிரியா, இப்படி ஏதாவது ஒரு நாட்டின் வழியாகத்தான் தரை வழியாக அவர்கள் உள்ளே செல்ல முடியும். ஆனால் அவங்க வந்து சொல்வது என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து அரபு நாடுகள் தான் எங்களுக்கு வந்து வழி விடணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ எந்த நாட்டை அவங்க குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் சவுதி அரேபியாவை தான் அவர்கள் குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா சவுதி அரேபியா தொடர்ந்து வந்து இஸ்ரேலுக்கு வந்து மறைமுகமாக சில உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. குறிப்பாக அவர்களுடைய துறைமுகங்களில் வந்து இஸ்ரேல் கப்பல்கள் வந்து செல்வது, சரக்குகள் அனுப்பப்படுவது, அல்லது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சரக்குகள் வந்து சவுதி மூலமாக வேறொரு நாட்டிற்கு சென்று அதற்கு பிறகு இஸ்ரேலுக்கு செல்வது, இந்த மாதிரியான உதவிகள்லாம் சவுதி அரேபியா தொடர்ந்து செஞ்சுட்டு தான் வராங்க. சவுதி அரேபியாவுக்கும் ஏமன் படைகளுக்கும் பல ஆண்டுகளாக நடைபெற்ற போர்லாம் எல்லாருக்குமே தெரியும். எனவே அந்த பகையெல்லாம் மனதில் வைத்து சவுதி மீது ஏதாவது தாக்குதலை புதிதாக நடத்தி தரை வழியாக செல்ல போகிறார்களா என்ன அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வரல. ஆனால் தொடர்ச்சியாக அவங்க அந்த வார்த்தைகளை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வராங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து மாதங்களாக, அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து ஏமன் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் பிரம்மாண்டமான போராட்டங்களாக தொடர்ந்து நடந்துட்டு வருது. கடந்த வெள்ளிக்கிழமை கூட பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாவது வாரமாக மிக பிரம்மாண்ட போராட்டங்கள் வந்து ஏமன் முழுவதுமே வந்து நடைபெற்றது. கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபத்தி மூன்று இடங்கள்ல ஏமன்ல வந்து இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் வந்து நடந்திருக்கு. ஏமன் நாட்டை சேர்ந்த மக்கள் பல லட்சம் பேர் இந்த போராட்டங்களை கலந்துருக்கிறாங்க. இந்த ஏமன் ஹவுதி படைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காசா போர் தொடங்குவதற்கு முன்பு அவர்கள் இருந்த அந்த அளவை விட தற்போது பல லட்சம் புதிய வீரர்கள் அவர்களுடைய படையில சேர்ந்திருப்பதாக சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை இப்போது உலக அளவில் மிக தீவிரமாக நடத்தக்கூடியவர்களாக இந்த ஏமன் படை, ஹவுதி படைகள் தான் இருக்கிறாங்க. அதன் காரணமாக அந்த நாட்டு மக்களை, அந்த நாட்டு இளைஞர்கள் பலரும் வந்து படைகளில் வந்து புதிதாக தொடர்ந்து சேர்ந்து கொண்டு வராங்க அப்படிங்கிற தகவல் நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து படைகளில் வந்து இளைஞர்களை வந்து சேர்ப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். ரஷ்யா கூட பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து படைகளை வந்து உள்ள இறக்கியிருக்கிறாங்க. அதே போல் இஸ்ரேலோட மிகப்பெரிய உள்ள மாதம் வந்து பல லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்து கூலிப்படைகளை இஸ்ரேல் வந்து உள்ள இறக்கி இருப்பதாக சொல்லப்படுது. இப்படி பல நாடுகளுமே வந்து சண்டை, குறிப்பாக நேபாள நாட்டை சேர்ந்த பல இளைஞர்கள் வந்து வெளிநாட்டு இராணுவங்களில் வந்து வேலை செய்கிறாங்க. ஏன்னா இப்படி இராணுவங்களில் வந்து இளைஞர்களை சேர்ப்பதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அது வந்து உயிர் போகக்கூடிய ஒரு வேலை அப்படிங்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் யாரும் சேர மாட்டாங்க. ஆனால் இந்த ஹவுதி படைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொடர்ச்சியாக இளைஞர்கள் சேருவதுங்கிறது ரொம்ப அதிகமாயிட்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு காரணம் வந்து காசாவிற்கு எதிரான அவர்களது அந்த போர். இதன் காரணமாக இளைஞர்கள் வந்து அதிக அளவில் அவங்க படையில சேர்றாங்க. அவங்க படை வந்து மிக பலமிக்க ஒரு படையாக தொடர்ந்து மாறிட்டு வருது. அவர்களுக்கு தேவையான ஆயுதங்கள், பயிற்சிகள், அவர்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகளை ஈரான் மாதிரியான நாடுகள் வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் வந்து இந்த ஏமன் படைகள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ அப்படிங்கிறது ஒரு புதிய திருப்பமாக பார்க்கப்படுகின்றது. இந்த காசா போரை பொறுத்த வரைக்கும் காசாவை மனிதர்கள் வாழ தகுதியற்ற ஒரு நிலமாக அவங்க வந்து இஸ்ரேல் வந்து மாற்றிட்டாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீத பகுதிகள் மக்கள் வாழ முடியாத பகுதிகளாக ஆல்ரெடி மாற்றிட்டாங்க. வடக்கு பகுதியில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சேதம் வந்து ஏற்பட்டிருக்குது. அந்த பகுதியில் வந்து ஹிஸ் ஹிஸ்புல்லாவின் ஆதிக்கம் வந்து தொடர்ச்சியாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த நிலையில் ஈரான் வந்து தன்னுடைய தாக்குதலை எந்த நேரத்தில் நடத்துவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஈரான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து அவசரப்பட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம், எங்களுடைய நடவடிக்கை வந்து ரொம்ப தெளிவாக துல்லியமாக இருக்கும். எப்படி இஸ்ரேல் வந்து ஒரு எங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சோ அதே மாதிரியான ஒரு துல்லிய தாக்குதலாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த நிலையில் ஏமன் படைகள் வந்து இப்படி ஒரு வீடியோக்களை வெளியிட்டிருப்பது ரொம்ப பரபரப்பாக பார்க்கப்பட்டு வருது. இது சம்பந்தமான தொடர்ச்சியான முக்கியமான அப்டேட்ஸ்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் ஃபேஸ்புக் பக்கங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக உங்களுக்கு செய்திகள் கிடைக்கும். அதே போல் நம்முடைய வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் இணைங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்த நேயர்களுக்கு நன்றி.